ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே 30. மனிதர்கள் மனிதர்களுக்கு படிப்பிக்கும் படிப்பு அல்ப காலத்திற்கான ஆனது என ஏன் கூறப்படுகிறது? ஒரு பிறவிக்கு மட்டும் அடுத்த பிறவியில் வேறு படிப்பு படிக்க வேண்டும் என்பதால். புருஷோத்தம சங்கம யுகத்திற்கு பரமாத்மா ஏன் வருகிறார்? நம்மை புருஷோத்தமராக மாற்றுவதற்கு. யாரை சாலிகிராம் என்று கூறப்படுகிறது? ஆத்மாவை. உலகில் யார் தன்னை பூஜாரி என கூறுகிறார்கள்? ஆனால் நடைமுறை என்னவாக உள்ளது? பிராமணர்கள் கூறுகிறார்கள், ஆனால் நாம் நடைமுறையில் பூஜாரியாக இருக்கிறோம். பாரதத்திற்கு அழிவற்ற கண்டம் என்று ஏன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது? சிவன் அவதரிப்பதால். ஈஸ்வரனுக்கும் அவரின் குழந்தைகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஈஸ்வரன் பிரம்மாண்டத்திற்கு மட்டும் எஜமானர். அவரின் குழந்தைகள் உலகிற்கும் பிரம்மாண்டத்திற்கும் எஜமானர். ஒவ்வொரு கல்பமும் ஈஸ்வரன் வந்து சொர்க்கமாக்குகிறார், ராவணன் நரகமாக்குகிறான். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
இந்த விகார உலகத்தில் ஈஸ்வரனின் மகிமை மனிதனிலிருந்து தேவதை ஆக்குகிறார், அழுக்கு துணிகளை துவைக்கிறார் என்பது. நன்றி. ஓம் சாந்தி.